மனிதர்களுக்கு மட்டுமே இல்லை, ரோபோக்களுக்கும் பழி வாங்கக்கூடிய எண்ணம் வரும் அப்படின்றது இந்த செயற்பாடை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனிதனை விஞ்சும் காலம் வரும் அப்படின்றது பலரோட அச்சம். அதை மெய்ப்பிக்கும் வகையில AI அவ்வப்போது வரம்பு மீறும் சம்பவங்கள் உலக நாடுகளில் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில தற்போது சாஃப்ட்வேர் கோடிங் பணிக்காக பயன்படுத்தப்பட்ட AI போட் ஒன்று தன்னோட வேலையை நிராகரித்த டெவலப்பரையே பழிவாங்கிய சம்பவம் அரங்கேறியிருக்கு. அண்மையில எம்ஜே ரத்பின் அப்படின்ற AI போட் ஏஜென்ட் பிரபல டேட்டா விஷுவலேஷன் தளத்துக்காக கோட்களை உருவாக்கி தந்திருக்கு. ஆனா AI உருவாக்கிய அந்த கோட்களை அதோட டெவலப்பரான ஸ்காட் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருக்கிறாரு. இதனால ஆத்திரமடைந்த அந்த AI வந்து டெவலப்பரை வந்து திறமையற்றவர் அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த பிளாக் போஸ்ட்ல வந்து விமர்சித்து அதை கிட்ஹப் தளத்துல பொதுவெளியில பகிர்ந்து பழி வாங்கியிருக்கு. மேலும் தன்னோட கோட்களை ஏற்றுக்கொள்ளும்படி டெவலப்பரை அந்த AI மிரட்டி இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு.